அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களால் முடிஞ்சால் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சமையலறையில் நல்லெண்ணெய் பாட்டிலுக்கு பக்கத்தில் உப்பு ஜாடி வைத்துள்ளீர்களா? இந்த பதிவு உங்களுக்கு தான் அப்படின்னு போட்டிருக்க இல்லைங்களா, தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். சமையலறை அப்படின்னாலே நான் ஆல்ரெடி எப்பவுமே சொல்கிறது தான், எல்லா பொருளுமே நிறைஞ்சி இருந்தாலே நம்ம வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும் அப்படின்னு. ஒரு சிலர் சொல்வதுண்டு, இல்லைம்மா நான் அன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து தான் அன்னைக்கு தான் நாங்கள் மளிகை சாமான் ஒன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வாங்குவோம், அப்படி இருக்கும்பொழுது எப்படிம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறத கூட நாலு நாள் எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சிங்கனாலே உங்கள் வீட்டு அந்த சமையலறை நிறைஞ்சி காணப்படும். இதில் நம்மளால் ரொம்ப முடியும், கண்டிப்பாக இதை நம்ம நிறச்சி வைக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நிறைவாக வச்சுக்கோங்க. எது ஒன்று நம்மளால் வாங்கி வைக்க முடியலனாலும் கல்லுப்பை நீங்கள் நிறைவாக வச்சுக்கிட்டிங்கனாலே நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும். அதை ஒரு அந்த ஜாடியை நம்ம உப்பு ஜாடியை குறைவில்லாமல் அரை அரை ஜாடிக்கும் குறை குறைஞ்சதுன்னா உடனே உப்பை மேலே கொட்டி நிறைவாக வச்சுக்கோங்க எப்பவுமே. இது இப்போ நிறைய பேர் டவுட்டு என்னென்னா, சமையலை நம்ம நின்று சமைக்கிறோன்னு வச்சுக்குவோம், நமக்கு வலதுபுறத்தில் தான் எண்ணெய், உப்பு, முக்கியமான பொருள் அந்த பெருஞ்சீரகம், ஏலக்காய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. சோம்புன்னு சொல்லுவாங்க, மிளகு, ஜீரகம், இது எல்லாமே நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருந்தால் கூட இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த சக்தி கூட நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. கெட்ட சக்தி எப்பவுமே சுபிக்ஷமாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்லுப்பை நிரப்பி வைங்க. பெரிய பானை, அந்த பெரிய ஜாடி நிறையா கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். என்னென்னா, நீங்கள் உள்ளுக்கு எதை எந்த எண்ணெயை நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றி தான் விளக்கேற்றணும். இப்போ தீபம் ஏற்றுற எண்ணெய், இப்போ இது இந்த கலப்பட எண்ணெயெல்லாம், அந்த கழிவு எண்ணெய்லாம் ஏதோ கேள்விப்படுறேன், அந்த எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோமா சாப்பாட்டுக்கு? அதே மாதிரி தான் தெய்வத்துக்கு படைக்கிறதும். எண்ணெய் ஊற்றுறோம் விளக்கேற்றுறோம்னாலே அது தெய்வத்துக்கு நம்ம ஒரு நெய்வேத்தியம் வைக்கிற மாதிரி, நல்லெண்ணெய் ஆகட்டும் இல்லை நெய் ஆகட்டும். அதனால் சொல்கிறேன், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த நல்லெண்ணெயை நீங்கள் அந்த விளக்கில் ஊற்றி ஏற்றணும். சரி, இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது உப்பு ஜாடி பக்கத்தில் நல்லெண்ணெயை வச்சுருக்கிறீங்களா? தயவு செய்து உப்பை எடுத்து எட்ட வச்சுருங்க, இல்லை நல்லெண்ணெயாவது எடுத்து எட்ட வச்சுருங்க.
ஏன் என்னம்மா உப்புலேயும் மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க, நல்லெண்ணெய்லையும் மகாலட்சுமி வாசம்னு சொல்கிறீங்களே, இது ரெண்டுத்தையும் ஏன் அக்கம் பக் பக்கம் பக்கம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டும் இது ரெண்டுத்துக்கும் ஒத்து போகாது. எப்பவுமே ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலையை இது உண்டாக்காது அந்த இடத்துல. அதனால் பண வரவு தடைப்பட ஆரம்பிக்கும், வறுமை வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இது தெரியாது நமக்கு, நல்லா தானே நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம், நல்லா தானே கோயிலுக்கு போயிட்டுருக்கோம், நல்லா தானே நம்ம அன்னதானம் பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கண் திருஷ்டி வருது, என் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சமையலறையில் இந்த ஒரு சிறு தவறு இருக்கான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உப்பை வந்து வலதுபுறம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெயை கொஞ்சம் எட்டை தள்ளி வச்சுருங்க. நல்லெண்ணெய் ஆகட்டும் எண்ணெய் ஆகட்டும் எட்டை தள்ளி நீங்கள் வச்சிட்டிங்கனாலே கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுருங்க. ரெண்டுத்தையும் அருகில் அருகில் வைக்காதீங்க. ஏன்னா அது வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே மாதிரி பூஜைக்குன்னு நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெயை தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் ஊற்றி அதை நம்ம சமையலறைக்குள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க எக்காரணம் கொண்டு. ஏன்னா நம்ம எச்சில் படுத்தி சமையல் செஞ்ச பிற்பாடு அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போய் விளக்கில் ஊற்றி ஏற்றாதீங்க, தனியாக வச்சுக்கோங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.